என்ன இதுவோ என்னை சுற்றியே புதிதாய் ஒளிவட்டம், கண்கள் மயங்கி கொஞ்சம் படுத்தா கனவில் ஒரு சத்தம். நேற்று பார்த்தேன் நிலா முகம், தோற்று போனேன் ஏதோ சுகம். ஏ தென்றல் பெண்ணே இது காதல் தானடி, உன் கண்களோடு இனி மோதல் தானடி. என்ன இதுவோ என்னை சுற்றியே புதிதாய் ஒளிவட்டம், கண்கள் மயங்கி கொஞ்சம் படுத்தா கனவில் ஒரு
ஹாய், வணக்கம் ஜோக ஈஸ்வரி. வணக்கம் ஜோகேஸ்வரி. நான் சும்மா சொன்னா ஜோகேஸ்வரி. ஜோகேஸ்வரி எப்படி இருக்கிறீங்க?
சும்மா இருக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க போல இருக்கு, அப்படியா?
சந்தோஷம்.
என்ன ரோசா பூவெல்லாம் வச்சு உங்களை அழைச்சி மேடையில் கொண்டு வந்து விட்டுருக்காங்க தானே?
சந்தோஷம் கிடையாது.
என்ன விசேஷம்? என்ன விசேஷம்
தெரியல.
தெரியாம கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
இல்ல, இந்த தங்கச்சிக்கு பிறந்த நாள் 60வது பிறந்த.
60வது பர்த்டே இன்றைக்கு தங்கச்சிக்கு. பட் உங்களோட 69வது பர்த்டே எப்போ நடந்தது?
அது முடிஞ்சது ஏப்ரல்.
ஏப்ரல் முடிஞ்சது.
அவங்க சொன்ன நான் இந்த வருஷம் கொண்டாடுவோம் கொண்டாடுவோம்
அப்போ ஏப்ரல் முடிஞ்சபடியே ஏப்ரல் ஃபூல் ஆக்கிட்டாங்க போல இருக்கு, அப்படியா?
கூட காஞ்சி போடணும்.
ஆ ரைட். நாங்கள் வந்து MK surprise gift delivery and இவெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஜோகேஸ்வரி அம்மாண்ட 69வது பர்த்டே என்று சொல்லி ஒருத்தங்க சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. ரைட். முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் ஜோகேஸ்வரி அம்மாவுக்கு இனிய 69வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கொடுத்து விட்டுட்டு வாங்க அக்கா.
இதோட வந்து உங்களுக்காக வந்து எல்லாரும் உங்களுக்காக ரோஸ் செண்டை வந்து ரோஸ் பூவோட செண்டை வந்து உங்களுக்காக அன்பளிப்பாக தந்து கொண்டிருக்கிறாங்க
அந்த சகோதரங்களும் நண்பர்கள்.
சகோதரங்கள் மற்றும் நண்பர்கள்.
பிறந்த நாள் நன்றி. நன்றி. லீலா.
ரைட், வேணுங்க மிச்சாக்கள்.
ரைட், கொஞ்சம் அங்கே முன்னுக்கு.
ஆமாம், கொடுங்க.
அப்படி வச்சுக்கிடுங்க, கையில் வச்சிருங்க.
கையில் வச்சிருங்க அப்படியே.
ரைட், எல்லாரும் வந்து அழகான ரோஸ் பூவை வந்து நண்பர்களும் உறவினர்களும் உங்களுக்காக வந்து ஃபர்ஸ்ட்டு அன்பளிப்பாக தந்திருக்கிறாங்க. ரைட், இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. நீங்கள் தான் கண்டுபிடிச்சு சொல்ல வேணும் இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் யார் உங்களுக்காக அனுப்பியிருப்பாங்கன்ட்டு. யாராக இருக்கும்?
யாரா இருக்கும்?
கன பேர் நிற்கிறாங்க.
கணவர் கொடுத்தவையோ ஒரு ஆள்.
கன பேராயும் இருக்கலாம், ஒரு ஆளாயும் இருக்கலாம்.
ரெண்டு தங்கச்சி மோகனா இல்லாட்டி தம்பி.
உங்களோட தங்கச்சி மோகனா அவங்க தான் இந்த சர்ப்ரைஸை கொடுத்துருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்படியா?
இல்லாட்டி தம்பி.
இல்லாட்டி தம்பி. இல்லை, யா பிளேன்ல இருந்து வந்து இறங்கி இருக்கீங்க.
அவன் ரங்கித்தானே வந்தவன்.
அவன் இறங்கி தான் வந்தவா, அப்படியா? ஓகே. இல்லை, ஆனால் மோகனா அக்காவும் உங்களோட தம்பி தீவனம் அனுப்பவில்லை. வேறு யாராவது?
எந்த நாட்டில இருந்து வந்த?
எந்த நாடு? வெளிநாட்டிலிருந்து வந்தது.
அதான் எந்த நாடு? கன்னடாவா லண்டனா?
ஆஹா, நாடு போட்டு வரையில எங்களுக்கு இந்த நாடுண்டு. சரி, உங்களை ஃபர்ஸ்ட்டாக வந்து 69வது பர்த்டே வந்து ஸ்வீட்டாக ரொம்ப ரொம்பவே ஸ்வீட்டாக அமைய வேணும் என்று சொல்லி உங்களை வாழ்த்தி உங்களுக்காக வந்து ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க.
அந்த ஸ்டூல பக்கத்துல
Wish happy birthday Jogeswari அம்மா.
நன்றி.
ரைட், அதை அப்படியே முன்னுக்கு வைங்க அந்த மேசையில். ரைட், ஃபர்ஸ்ட் கிஃப்டை தந்தாச்சு. நீங்கள் ரெண்டே ரெண்டு பேரை சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டு பேரும் அனுப்பலை. வேறு யாராவது?
இந்த சிநேகம்
சிநேகிதர் யாரு? என்ன பேர்? என்ன பேர்? எங்கே இருக்கிறாங்க? இங்கே நிற்கிறாங்களா?
சிநேகமா சொந்தமா செய்தது.
எனக்கு பேர் தான் போட்டிருக்கு. சொந்தக்காரரா சிநேகிதங்கிறா என்று எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது. சரி, வழியா யோசிங்க. அடுத்ததாக வந்து இந்த 69 வயசுலேயும் டான்ஸ் எல்லாம் ஆடி இருக்கிறீங்க அக்காண்ட பர்த்டேக்காக. இதே போல் இப்போ யங்காக இருக்க வேணும். சாரி சாரி சாரி, தங்கச்சின்ற பர்த்டேக்காக இதே போல் இளமையாக இருக்க வேணும் என்று சொல்லி ஆனந்தம், சிரிப்பு, இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு அழகான பழக்கூடி ஒன்று உங்களுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். ரைட், ஜோகேஸ்வரி அம்மாவுக்கு வந்து இப்போ ரெண்டாவது கிஃப்ட்டும் தந்தாச்சு. யாராக இருக்கும்? நீங்கள் ரெண்டு பேரை தான் சொல்லியிருக்கீங்க, பட் நண்பர்கள் சிநேகிதர்கள்னு சொன்னீங்க, பட் அவங்களோட பேர் டீட்டெயில்ஸ் எனக்கு சொல்லல. வேற யாராச்சும்?
சிநேகம் பூங்கோத சகுந்தலா உமா
சகுந்தலா, உமா எல்லாம் இங்கே இருக்கிறாங்க? இல்லை.
மாமா
மாமா, மாமாக்கு என்ன பேர்?
ஜெயரத்னசிங்கம்.
ஜெயராஜ சிங்கம், ஜெயரத்ன சிங்கம்.
ஜெயரத்னசிங்கம்.
இல்லை.
சரி, நீங்கள் ஒரு 4-5 பேரை சொல்லியிருக்கிறீங்க. அதுக்கு முதல்ல வந்து உங்களுக்காக வந்து ஒரு அழகான சாரி ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. Wish happy birthday. கிஃப்ட்டுகள் வேற வேற ஆனந்த கண்ணீரும் வருது என்ன, அப்படிதானே?
சேவி பேப்பர் அந்த மாமி சேவி சேவி
ரைட். நீங்கள் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை உங்களை. ஒரு 4-5 பேரை சொன்னீங்க தானே யோகேஸ்வரி அம்மா? 4-5 பேரை சொன்னீங்க தானே? அதில் ஒருத்தங்கண்ட யாராக இருக்கு? மோகனா, தம்பி மோகனா. சரி, இப்படி வருவோம். மோகனா தங்கச்சி அனுப்பியிருப்பாங்களா, இல்லாட்டி தீபன் தம்பி அனுப்பியிருப்பாங்களா?
ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் இல்லை, ரெண்டு பேர்ல ஒருத்தங்க தான் செஞ்சிருக்கிறாங்கன்றா யாராக இருக்கு? இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு வந்து விட்டுட்டேனா? அப்படியா?
இல்ல வேற வேற கவலை.
ஆ, வேற கவலை.
சந்தேகமா சொல்லி விடுவது வேற யாரும்.
சரி, ஃபைனலாக யாராக இருக்கு? உங்களுக்காக வந்து ஹாப்பி பர்த்டே ஜோகேஸ்வரி என்று போட்டு ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. ஹாப்பி பர்த்டே ஜோகேஸ்வரி என்று போட்டு ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. Wish happy birthday.
நான்
ரைட், ஃபைனலாக சொல்லுங்களேன் யாராக இருக்குமென்று கேக் கட் பண்ணுறதுக்கு முதல்.
இவ்வளவு
இல்லை. சரி, தங்கச்சி அனுப்பியிருப்பாங்களா, தம்பி அனுப்பியிருப்பாங்களா? ஆ, யாரு?
மாமி உங்களோட மொத்த காட்டுறீங்க.
மோகனா தங்கச்சி அனுப்பியிருப்பாங்களா, இல்லாட்டி தீபன் தம்பி அனுப்பியிருப்பாங்களா?
ரெண்டு பேரும் ஒன்று.
ரெண்டு பேரும் ஒன்று தான். இல்லை, ஆனால் ரெண்டுல ஒருத்தங்க தான் அனுப்பியிருக்கிறாங்க. யாராக இருக்கும்? தம்பி. இல்லை மோகனா, ஒற்றை இரட்டை பிடிக்க வேண்டாம், ஒரு ஆளை உறுதியா சொல்ல வேணும். தம்பி. ஷூரா? ஷூரா? இல்லையே, தம்பி அனுப்பிலையே. தம்பி தான் மோகனா அக்கா தங்கச்சிக்கு அனுப்பிட்டாங்களே. இது வேற ஒருத்தங்க சர்ப்ரைஸ் பண்ணிக்காங்க. ரெண்டாலும் அனுப்பியிருப்பார். உறுதியா சொல்றீங்களா? சரி, யாராக அனுப்பினாலும் அனுப்பினவங்க சார்பாக வந்து முதல்ல வந்து இந்த கேக்கை கட் பண்ணுவோம். அதுக்கு பிறகும் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று இருக்கு, அதை தொடர்ந்து பார்ப்போம். அந்த சர்ப்ரைஸ் கிஃப்டை யார் ஜோகேஸ்வரி அம்மாவுக்கு வழங்கி இருப்பாங்க.
ரெண்டு பேரும்
சரி, ஊதி நூறுங்க, ஊதி நூறுங்க.
ஆறாங்களா ரெண்டு.
ரைட், கட் பண்ணுங்க. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Jogeswari. Happy birthday to you. Right, யாரை கூப்பிட்டு ஃபர்ஸ்டா தீத்த போறீங்க கேக்?
லொத்தர் போடுறோம்.
லொத்தர் போடுவோமா? ஆஹா, லொத்தர் எல்லாம் போடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஏண்டா பேரை ஒன்று ஒன்று எழுதி குலுக்கி அதில் பேர் எடுத்து உங்களுக்கு கேக் தீத்துறதுக்கு ஒரு குத்து மதிப்பா சொல்லுங்க பாப்போம், யாராக இருக்குது, யார் வேணும்? சரி, தம்பியையும் கூப்பிடுங்க, தங்கச்சியையும் கூப்பிடுங்க.
எல்லாரும் வாங்க. சகோதரங்களும் வாங்க.
ம்
நீலா வாங்க.
பாருங்க, முதல்ல இதை முடிச்சு.
சும்மா இரு. அது
ரைட், தீர்த்து விடுங்க.
லீலா வா வா வா, இங்க பின்பக்கத்தால வா, இந்த கரையால வா,
ரைட், அருமை தம்பியும் அருமை தங்கையும் நீங்கள் ஆசைப்பட்டபடி உங்களுக்காக கேக் தீர்த்து இருக்கிறாங்க உங்களோட கேக்கை. ரைட், இன்னொரு கிஃப்ட் இருக்கு. அந்த கிஃப்ட் ஆறதுக்கு முதல் ஃபைனலாக சொல்லுங்க, ஃபைனலாக சொல்லுங்க பாப்போம் யாராக இருக்குமெண்டு.
இல்லை இல்லை,
இப்படியா கமல் கமல் தூக்கின மாதிரி.
யாராக இருக்கும்? விளக்கையா இடக்கையா? ரெண்டும் ஒரு கைதானா? அப்படியா? அப்படியே சொல்றீங்க? இல்லை, விளக்கையா இடக்கையா? சரி, பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுக்காக வந்து அடுத்த கிஃப்ட்டும் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியும்.
சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஓகே, என்ன ஓப்பன் பண்ணி பாருங்க, ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன கையத்தை கிடக்கு, ஓப்பன் பண்ணாதான் தெரியும்.
ஹாப்பி 69வது பர்த்டே ஜோகேஸ்வரி என்று போட்டிருக்கிறாங்க. உங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. ரைட், அதை வந்து தீபன், உங்களோட தம்பி தீபன் அதை தூக்கி காட்டி அவர் கையாலேயே தாராரு. யாராக இருக்கும்? யாரு? கீழே பாருங்க, யாருண்டு?
மோகனா யா ருசி
ஏ, உங்களோட அருமை தங்கை மோகனமூர்த்தி அண்ட் மோகனா.
மோகன்
ரைட், அவங்க தான் இந்த சர்ப்ரைஸை வந்து உங்களுக்காக கொடுத்துருக்குறாங்க இந்த 69வது பர்த்டேல.
அவருக்கு தெரியும், அடுத்த வருஷம்
இந்த செய்வோம் உண்டு. ஓகே, அப்ப இந்த பக்கத்திலேயே நிக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க? ஹாப்பியா நீங்க? என்ன சொல்ல போறீங்க? Thank you. Okay, மீண்டும் வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பின உங்களோட அருமை தங்கை மோகனா அவங்களோட ஃபேமிலி சார்பாகவும் மீண்டும் யோகேஸ்வரி அம்மாக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து உங்களிடமிருந்து பாய் பாய் போவா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
அவையோர் கம்ப்ளீட்.